சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது குள்ளசாமி சித்தர். புதுவை நகரிலே 15 ஆண்டுகள் உலவி வந்தவர் இவர். இவரை ஞானதேசிகன் என்றும் மாங்கொட்டை சாமி என்றும் மூட்டை தூக்கி சுவாமி என்றும் அழைப்பார்கள். கருப்பு நிறத்தில் குள்ளமாக மாங்கொட்டை போன்ற அமைப்புடன் கூடிய சிறிய தலையுடன் இவருடைய உருவம் அமைந்திருக்கும். இடுப்புக்கு கீழ் ஒரு சிறு துண்டு அல்லது கோவணம், இதுதான் இவர் உடுக்கும் ஆடை. புதுச்சேரியில் மேற்கு புல்வார் சாலைக்கு அருகில் உள்ள காக்கா அப்பாசாமி சீராமணி சத்திரத்தில் தங்கியிருப்பார். காலையில் எங்கு போவார் என்பது யாருக்கும் தெரியாது. இரவில் மட்டும் இங்கு வந்து தங்குவது உண்டு. அதிகம் பேச மாட்டார். இவர் கழுத்தில் ஒரு உத்ராக மணிமாலை மட்டும் இருக்கும். யார் எதை கேட்டாலும் என்ன பேசினாலும் பதிலுக்கு கீ கீ தாத்தா என்னும் விசித்திர ஒலியை எழுப்பிவிட்டு கத்திக்கொண்டும் சிரித்து கொண்டும் கைகளை பின்னால் பிணைத்து கொண்டும் இருப்பது இவரது பழக்கம். மற்றவர்களுக்கு இவரது செய்கை எல்லாம் ஒரு பைத்தியக்காரனின் செயல்கள் போலவும் உருவம் தோற்றம் யாவும் பைத்தியக்காரன் போலவும் இருந்தாலும் இவர் மிக சிறந்த மகான், ஞானி என்பது இவரை அறிந்தவர்களுக்கு மட்டும் புரிந்த விஷயம். மிக பலரும் இவரை நாடி இவர் தங்கியிருக்கும் இடத்திற்கு வந்து வணங்கி தரிசனம் கண்டுவிட்டு போவார்கள். அனைத்தையும் அறியும் ஆற்றல் இவருக்கு இருந்திருக்கிறது. மகாகவி பாரதிக்கு இச்சித்தரிடம் மிகுந்த பற்றும் மரியாதையும் இருந்து வந்திருக்கிறது. இவரை வணங்கி இவரை அழைத்து வந்து உபசரித்து இவரிடம் வாசி யோகம் என்னும் யோக பயிற்சி பெற்றிருக்கிறார் பாரதி. இந்த சித்தரை சந்திக்கும் ஒவ்வொரு முறையும் இந்த ஞான குருவிடம் இருந்து அவரால் பற்பல தெய்வீக சக்திகளை உணர முடிந்திருக்கிறது. கிழிந்து போன உடையை உடலில் அணிந்து கொண்டு தெருவிலே நாய்களுடனும் சிறுவர்களுடனும் விளையாடிக்கொண்டு கந்தை துணி மூட்டையை தோளில் தூக்கி கொண்டு ஓடுவது எல்லாமே மிக பெரும் தத்துவத்தை உணர்த்துவதாகவே பட்டிருக்கிறது பாரதிக்கு. இவரை தம் குருவாக ஏற்றுக்கொண்டார் பாரதி. பாரதிக்கு மட்டுமல்ல, புதுச்சேரியிலிருந்த தம்முடைய நண்பர் ஸ்ரீ அன்னை அரவிந்தருக்கும் ஞான உபதேசம் வழங்கி இருக்கிறார். அனுதினமும் குறிப்புகளால் இவர் உணர்த்திய ஆன்மீக கருத்துகள் ஏராளம் ஏராளம்.
ஆரம்பத்தில் இவரது செய்கையை மற்றும் உருவத்தைக் கண்டு எள்ளி நகையாடி கேலி செய்தவர்கள் இவரது மகிமையை உணர்ந்து நாளடைவில் இவரை வணங்கி வழிபடத் தொடங்கிவிட்டனர். எல்லோருக்கும் சிரிப்பு ஒன்றேயே இவர் பதிலாக தந்து விடுவது உண்டு. அவரவர் பரிபக்குவ நிலைக்கு ஏற்ப அதை உணர்த்தி வரும் ஆற்றலுடையவர். ஒரு சமயம் பாரதியை காண குள்ளசாமியும் வேணுமுதலியார் என்பவரும் சென்றபோது திடீரென ஏற்பட்ட ஆன்மீக விவாதத்தின் போது வார்த்தை சொல் அம்புகளால் வேணு சித்தரை தாக்கி வம்புக்கிழுக்க இந்திய தேசத்தின் நிலையையும் ஆன்மீக வளத்தையும் யோகிகளின் தவ பலனையும் மாண்பு மகிமைகளையும் வாய்விட்டு பேசி எடுத்து சொன்ன குள்ளசாமி யாரும் எதிர்பாராத வண்ணம் பாரதிக்கும் வேணுக்கும் தமது குள்ளமான உருவத்திலிருந்து 7¾ அடி உயரம் வளர்ந்து விஸ்வரூபமாய் மாறப்பட்ட தோற்ற உருவத்தினை காட்டி அவர்களை திகைக்க வைத்தார். ஒரு கண்ணை பார்க்கும்போது சூரியனைப் போலவும், மறு கண்ணை பார்க்கும்போது சந்திரனைப் போலவும், முகத்தை வலப்புறத்திலிருந்து பார்க்கும்போது சிவன் போன்றும், இடப்புறத்திலிருந்து பார்க்கும்போது பார்வதி போன்றும், குனிந்து பார்க்கையில் பிள்ளையார் முகம் போன்றும், நிமிர்ந்த போது விஷ்ணுவின் முகம் போன்றும் தோற்றம் அளித்து காணப்பட்டிருக்கிறார். 1919ஆம் வருடம். அப்போது இச்சித்தர் புதுச்சேரியிலிருந்து வந்த சென்னை மண்ணடியில் உள்ள 89 ராமசாமி தெருவில் ஒரு மாதம் தங்கியிருந்தபோது பாரதியார் அடிக்கடி இங்கு வந்து இவரை சந்தித்து விட்டு போவது உண்டு. இவர் யாருக்கும் கட்டுப்படாதவர், யாரும் இவரை கட்டுப்படுத்த முடியாது. எங்கும் போவார் வருவார், அதில் ஏதாவது உள்ளர்த்தம் இருக்கும். யாரிடமும் போய் யாசிக்க மாட்டார். சென்னையில் இருக்கையில் அடிக்கடி சென்னை கச்சாலீஸ்வரர் கோயிலுக்கு போவது உண்டு. ஒரு நாள் குறும்புக்கார பெண்மணி ஒருத்தி சித்தரை சீண்டி பார்க்க நினைத்து மிளகாய் பொடியை சந்தனம் போல் குழைத்து சித்தரின் உடல் முழுவதும் பூசிவிட சித்தர் பெருமானோ எதுவும் பேசாமல் சிரித்தபடியே இருந்தார். மிளகாயை இவருடைய உடம்பில் பூசிய அடுத்த வினாடி அந்த பெண் உடம்பெல்லாம் எரிகிறது என்று அலறி கீழே புரண்டு கதறினார். துடித்தாள். வலி பொறுக்க முடியாமல் வேதனையில் அழுதாள். கடைசியில் சித்தரின் கால்களில் விழுந்து கதறி தன்னை மன்னிக்கும்படி வேண்டி புலம்பினாள்.
சுவாமிகளும் பெருந்தன்மையுடன் அப்பெண்மணியின் செயலை மன்னித்து அவளது துயரை போக்கி அருள் வழங்கி இருக்கிறார். இந்த சம்பவத்திற்கு பின் சென்னையில் குள்ளசாமி சித்தர் காணப்படவில்லை. மறுபடியும் புதுச்சேரியில் இவருடைய வாசம் தொடர்ந்தது. இவரை சந்தித்து பலன் பெற்ற வந்தோரின் கூட்டம் பெருகியது. தெருக்களில் நடந்து செல்லுகையில் இவரை கையெடுத்து கும்பிட்டு வணங்கி சென்று இருக்கின்றனர். இவரை பூசித்து வழிபடுவோர் ஏராளம். மக்கள் அனைவருடைய பிரச்சனைகளையும் எல்லாம் எளிதில் தீர்த்து வைத்திருக்கிறார். இவர் தெய்வீக காட்சி கண்டது புதுவையில், இறைவனோடு கலந்தது புதுவையில். பல நாட்கள் மௌன விரதம் ஏற்றிருந்த இச்சித்தர் 1942ஆம் ஆண்டு சமாதி அடைந்ததாக சொல்லப்படுகிறது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.